முருகபக்த மாநாடுன்னு சொல்ல முடியாது, இது ஒரு போலி முருகபக்த மாநாடு, ஃப்ராடுகள் நடத்துகிற ஒரு மாநாடு தான் சொல்லணும்.
தமிழ்நாட்டில் விநாயகர் வச்சு கலவரம் பண்ணாங்க, சென்னை திருவல்லிக்கேணியில் கலவரம் பண்ணாங்க, கோயம்புத்தூரில் கலவரம் பண்ணாங்க. இப்போ முருகனை கையில் எடுத்திருக்காங்க.
அமித்ஷா எங்கே பார்த்தாலும் தமிழ்நாட்டை பற்றி தான் நினச்சிட்டு இருக்காருன்னா தமிழ்நாட்டை கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க சொல்லணும். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டாமலே கிடக்கு, அது குறித்தெல்லாம் அவருக்கு கவனம் கிடையாது.
இளைஞர்கள் எல்லாரும் வேலை வேணும்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் பக்கோடா சுடுங்க, வேலை இல்லைன்னு சொல்லி சொன்னவர் தான் மோடி. அதுதான் அவங்களோட ஆட்சியோட லட்சணம்.
இது வந்து அயோத்தியாக மாற்றுவோம்னு சொல்லி பேசுகிறாங்க. இது எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமானது. அப்போ மசூதியை அங்கே இடித்தது போல இங்கே மீண்டும் ஒரு கலவரத்தை உருவாக்கணும்னு ஓப்பனாக பேசுகிறாரு.
பாஜகவுக்கும் முருகருக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. அது வந்து முருகர் வந்து தமிழ் கடவுள். அவங்க வந்துட்டு ஃபுல்லாக சங்கி அந்த மாதிரி இருக்கிறவங்க. அவங்க வந்துட்டு ஆர்எஸ்எஸோட இதுதான்.
மருத்துவம், கல்வி, அடிப்படை வாழ்வாதாரம், வேலை வாய்ப்பு இதை வந்து செய்யறதுக்கு பதிலாக எங்கே பார்த்தாலும் கலவரம் பண்ணுறது, வன்முறை பண்ணுறது, இஸ்லாமியர் வெறுப்பை வந்து தூண்டி விடுறது.
யார் ஒரு இந்து முருகனாகிறவர் வேளாங்கண்ணி கோயிலுக்கு பாத யாத்திரை போவார். நீங்கள் ஈசிஆர்லாம் பார்த்தா தெரியும். அங்கே கல்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியர் அவங்களுக்கு தண்ணி பாட்டில் சாப்பாடு கொடுப்பாரு. இதுதான் தமிழ்நாடு.
பள்ளிக்கூடமோ ஒரு மருத்துவமனையோ இல்லை வேற ஏதோ திட்டங்கள் நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்தாலே போதுமே.
Dialogue Tamil சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஆதித்யா. இன்னைக்கு மக்கள்கிட்ட போயிட்டு மதுரையில் மிகப்பெரிய முருகர் மாநாடு நடத்தும்ட்டு பாஜக வந்து சொல்லியிருந்தது. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க, பாஜக வந்து முருகரை வச்சு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் கேட்க போகிறோம். Welcome to dialogue street. வாங்க போய் கேட்கலாம்.
இது வந்து முருகபக்த மாநாடுன்னு சொல்ல முடியாது, இது ஒரு போலி முருகபக்த மாநாடு, ஃப்ராடுகள் நடத்துகிற ஒரு மாநாடு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ MuruganBhakti இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க போய் மாநாடு நடத்தணும் அவசியம் கிடையாது. இல்லை இவங்க சொல்லியிருக்கக்கூடிய முழக்கம் இருக்கு இல்லையா, ரொம்ப முக்கியமான விஷயம். குன்றம் காப்போம் அப்படிங்கிறாங்க, மலையை காப்போம்னு சொல்கிறாங்க. குன்றத்தை யார்கிட்ட காப்பாற்ற போகிறாங்க, இல்லை மலையை யார்கிட்ட காப்பாற்ற போகிறாங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் பிரச்சனை இருக்கு இல்லையா, அது வந்து இதை வந்து இணைச்சு பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பாஜகவுக்கும் முருகருக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. அது வந்து முருகர் வந்து தமிழ் கடவுள். அவங்க வந்துட்டு ஃபுல்லாக சங்கி அந்த மாதிரி இருக்கிறவங்க. அவங்க வந்துட்டு ஆர்எஸ்எஸோட இதுதான். அவங்க வந்து முருகன் போன வாட்டி வந்து இவர் கூட நம்ம எல் முருகன் வந்து பாஜக தலைவரும் வந்து முருகன் வந்து வேலை தூக்கி சுற்றுனது எல்லாமே ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டு தான்.
நடத்துகிறவங்க ஒன்றும் கிருபானந்த வாரியார் இல்லை. அவங்க வந்து ஒரு மதத்தை இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி முருகரை பற்றி பேசுகிறதுக்கோ கொள்றதுக்கோ நடத்துறது ஒரு அரசியல் கட்சி. அரசியல் கட்சியை அரசியல் பண்ணுறதுக்கு தான் செய்வாங்க. குறிப்பாக பாஜக வந்து மதப்பிளவு பண்ணுறதுல அவங்க கை தேர்ந்த அவங்களோட வரலாறு அப்படி தான் இருக்குது.
வட மாநிலங்களை எப்படி வந்து மத கலவரத்தை தூண்டி இஸ்லாமியர்கள் மீதான ஒரு வன்முறை நிகழ்த்தி பல படுகொலைகளை செய்து அதன் மூலம் வந்து ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே ஃபார்முலாவை தமிழ்நாட்டிலையும் பண்ணணும்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க இந்து முன்னணி, பாஜக, RSS போன்ற சங் பரிவார் கும்பல்.
ஏற்கனவே வந்து அந்த சிக்கந்தர் மலையில் வந்து ஆடு வெட்டக்கூடாது அப்படின்றத வந்து 100 ஆண்டு காலமாக அங்கே ஒரு பழக்க வழக்கம் இருக்கிறத அங்கே வந்து இஸ்லாமியர்கள் வந்து இந்துக்கள் எல்லாம் ஒத்துமையாக அந்த இடத்துல அப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கி ஒரு கலவரத்தை தூண்டுற மாதிரி பெரிய ஒரு பிரச்சனையை உருவாக்குனாங்க.
உணவு இல்லாமல் ஒரு நாளைக்கு எத்தனையோ குழந்தைகள் இருக்காங்க, பெரியவங்க இருக்கிறாங்க, பள்ளிக்கூடம் போக முடியல.
நோட்டு புக்கு பேனா வாங்க முடியல, பேக் வாங்க முடியல, செருப்பு போட முடியல, விவசாயம் செய்வதற்கு அடிப்படை உபகரணங்கள் இல்லாமல் விவசாயிகள் தவிச்சுன்னு இருக்காங்க. இந்த சூழலில் இருக்கும்போது மனிதர்களுக்கானது தான் அரசு. அரசை உருவாக்குறது மக்கள் தான். அப்போது மனிதர்களுக்குரியதை செய்யாமல் அவங்க ஏதோ ஒரு கற்பனையில் செய்ய போகிறாங்க. அப்போது வந்து ஏதோ ஒரு கற்பனையில் தான் அவங்க மாநாடு போடுறாங்க.
அதனால் வந்து அவங்க கையில் எடுக்கிற ஆயுதம் வந்து பார்த்திங்கன்னா முருகன். முருகனுக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. இந்த போகாத ஊருக்கு வழி தேடுற மாதிரி இன்னைக்கு முருகனை வந்து கையில் எடுத்துக்கிட்டு எப்படியாவது தமிழ்நாட்டில் குதிச்சியாவது ஏதாவது தத்தி தடைவாவது வந்து ஒரு கலவரத்தை பண்ணி இங்கே ஒரு பெரிய வந்து வன்முறையை பண்ணி படுகொலைகளை பண்ணி அது மூலம் வந்து இந்து பக்தியை உருவாக்கி ஆட்சி பிடிச்சிடலாமான்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. அது தமிழ்நாட்டில் நடக்காது. அவங்க மூக்குடைஞ்சு தான் போவாங்க.
ஆல்ரெடி அவங்க வந்து முருகர் வச்சு பண்ணும் போதே நம்ம பார்த்தோம், முருகர் வந்துட்டு பூஜை அறையில் இல்லாமல் தனியாக வச்சு அவங்களோட இதில் வச்சு தான் பண்ணாங்க. பூஜை அறையிலே இல்லாத கடவுளுக்கு இவங்க வந்துட்டு ஒரு மாநாடு வைக்கிறாங்கன்றது மக்களை முட்டாளாக்குற விஷயம்தான்.
இது பிப்ரவரி மாதத்துலேயே வந்து எச் ராஜா உள்ளிட்டோர் என்ன பேசுனாங்கன்னா, இது வந்து அயோத்தியாக மாற்றுவோம்னு சொல்லி பேசுகிறாங்க. இது எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமானது. அப்போ மசூதியை அங்கே இடித்தது போல இங்கே மீண்டும் ஒரு கலவரத்தை உருவாக்கணும்னு ஓப்பனாக பேசுகிறாரு. எச் ராஜாவை நீ கைது பண்ணியிருக்கா?
இதுக்கு முன்னாடி வந்து இதே எல் முருகன் வந்து SkandaShashtiKavacham பிரச்சனை ஒரு வந்தப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக வேல் எத்துன்னு முருகனை சுற்றினார். ஆனால் தமிழ்நாட்டில் விநாயகரை வச்சு கலவரம் பண்ணாங்க. சென்னை திருவல்லிக்கேணியில் கலவரம் பண்ணாங்க, கோயம்புத்தூரில் கலவரம் பண்ணாங்க. இப்போ முருகனை கையில் எடுத்திருக்காங்க. மக்கள் வந்து இங்கே எப்படி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி சொன்னால், இங்கே மதத்தை தாண்டி மக்கள்லாம் ஒத்துமையாக இருப்பாங்க.
இந்துத்துவ சக்திகளை இல்லை இந்து மதம் வழிபடுற சக்திகளை நம்ம பக்கம் எப்படியா இழுத்துற மாட்டோமா அப்படின்றது தான் இதோட முழுமையான நோக்கம்.
இந்த மாநாடு என்பதே மக்கள் மத்தியில் கலவரத்தை உருவாக்குவதற்கும் இந்து முஸ்லீம் கலவரத்தை உருவாக்குவதற்கும் அவங்க பேசக்கூடிய அந்த பேம்ப்ளெட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாடு அரசை பொய்யாக விமர்சிச்சு எழுதியிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய கோயில்கள்லாம் வந்து ஒழுங்காக பராமரிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி திட்டமிட்டே ஒரு பொய் பிரச்சாரத்தை இந்த RSS கும்பல், இந்து முன்னணி கும்பல் செய்யுது.
ஆல்ரெடி ஒரு இஷ்யூ பண்ணிட்டாங்க. இப்போ அந்த இஷ்யூவை வந்து திரும்பவும் அதை வந்து ஞாபகப்படுத்தணும். இந்து மக்களுக்கு வந்துட்டு ஒரு ஆபத்து இருக்குன்றதை வந்துட்டு மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும். அதை வந்து இது பண்ணுறதுக்காக தான் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இது வந்துட்டு அரசியலான இதுதான், அந்த தேர்தலுக்காக தான் பண்ணுறாங்க.
அந்த வறுமைகளை போக்குறதுக்கான மாநாடு போட்டால் எல்லாருமே கலந்துக்கலாம். எல்லாருக்கும் லோன் கொடுக்கட்டும், படித்தவங்க படிச்சிருக்காங்க, தொழில் பண்ணட்டும், எல்லாத்துக்குமே எல்லாமே கிடைக்கணுங்க, பகிர்ந்து கொடுக்கணுங்க. இப்போ பள்ளிக்கூடத்தில் வந்து பகுத்துண்டு பள்ளியூர் நூலூர் தொகுத்தவற்றில் எல்லாம் தலைன்னு சொல்லிவிட்டு இங்கே வந்துட்டு ஒவ்வொரு தலைங்களும் பார்த்தாக்க உணவு இல்லாமலும் கல்வி இல்லாமலும் இப்படி இருக்கிறது ரொம்ப வெக்கக்கேடான விஷயமா இருக்குது.
அமித்ஷா எங்கே பார்த்தாலும் தமிழ்நாட்டை பற்றி தான் நினச்சிட்டு இருக்காருன்னா தமிழ்நாட்டை கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க சொல்லணும். இன்னும் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டாமலே கிடக்கு. அது குறித்தெல்லாம் அவருக்கு கவனம் கிடையாது. தமிழ்நாட்டில் எப்படி நம்ம கால் பதிச்சு நம்ம மத அரசியலை இஸ்லாமியர்கள் வெறுப்பையும் கட்டமைச்சு நம்ம அதிகாரத்துக்கு வரலான்றது மட்டும்தான் அவங்க நோக்கம்.
இது வரைக்கும் பாஜக ஆட்சிக்கு வந்த பின்னாடி ஜிஎஸ்டி வரி ஏற்றுனாங்க, பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றுனாங்க, மக்களுடைய வரி பணத்தை முழுக்க பறிச்சாங்க. எல்லா வேலைகளையும் வந்து பறித்து நடுரோட்டில் நிற்க வச்சுங்கிறது தான் மோடியோடைய ஆட்சியோடைய லட்சணம். எல்லாரும் வந்து வேலை இல்லை, இளைஞர்கள் எல்லாரும் வேலை வேணும்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் பக்கோடா சுடுங்க, வேலை இல்லைன்னு சொல்லி சொன்னவர் தான் மோடி. அதுதான் அவங்களோட ஆட்சியோட லட்சணம். இப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து மக்களுக்கு தேவையான மருத்துவம், கல்வி, அடிப்படை வாழ்வாதாரம், வேலை வாய்ப்பு இதை வந்து செய்யறதுக்கு பதிலாக எங்கே பார்த்தாலும் கலவரம் பண்ணுறது, வன்முறை பண்ணுறது, இஸ்லாமியர் வெறுப்பை வந்து தூண்டி விடுறது, மத கலவரத்துக்கான வேலை செய்கிறது, இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்லி பொய்யா வந்து ஒரு பரப்புரையை பண்ணி அது மூலம் வந்து ஆட்சி பிடிக்கிறதுன்றது அவங்க செஞ்சுருக்கிறாங்க இது வரைக்குமே. அதனால் அவங்க வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போகிறதும் இல்லை, இங்கே எய்ம்ஸ் மருத்துவமனையால் மக்களுக்கு ஒரு பயனும் ஆக போகிறதும் இல்லை.
பள்ளிக்கூடமோ ஒரு மருத்துவமனையோ இல்லை வேறு ஏதோ திட்டங்கள் நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்தாலே போதுமே. நம்ம வந்து யூனியன் கவர்மெண்ட்டையும் நம்ம கேட்டுட்ருக்கோம், நம்மளுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்க, ஜிஎஸ்டியில் நம்மளோட பங்கை தான் நம்ம கேட்குறோம், அதுவே கொடுக்க மாட்றாங்க. இது வந்து மக்களை வந்துட்டு திசை திருப்புறது தான். மதத்தின் பேராக சொல்லி வந்துட்டு மக்களை வந்து நான் மதத்தை உங்களுக்கு காப்பாற்றுறோம், ஆனால் மதத்தை வச்சு உங்களுக்கு கடவுளை காப்பாற்றுறோம், ஆனால் உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதியான கல்வி, மருத்துவம் இது எதுவுமே உங்களுக்கு கொடுக்க மாட்டோம்னு சொல்கிறது தான். இது முட்டாளாக்குறது தான்.
சென்னையில், தமிழ்நாட்டில் கடந்த மழை இருக்கு இல்லையா, மழை வெள்ளத்தில் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க, எவ்வளோ உயிர்கள் போச்சுன்னு தெரியும். ஒரு மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அதை வந்து எட்டி பார்த்தாரா, இல்லை மோடி வந்து எட்டி பார்த்தாரா? அப்போ இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பல் தமிழ்நாடு நடக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளுக்கும் மக்கள் பிரச்சனைகளையும் எட்டி பார்க்கறது இல்லை. இப்போ எதுக்காக வராரு? இங்கே வந்து கூட்டணி அமைக்கிறதுக்காக, ஆட்சி அமைக்கிறதுக்காக, 2026 தேர்தலுக்காக இங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பண்ணுறதுக்காக தான் வராரே தவிர மக்கள் பிரச்சனைக்காக இவங்க எட்டி பார்த்தாங்கன்னு ஏதாவது ஒரு வரலாறு இருக்கா?
தமிழ்நாடு வந்து இன்னும் அவங்களால அடைய முடியாத ஒரு இடமா இருக்காங்க. ஒரு முழுமையாக வந்து இமயம் முதல் குமரி வரை அப்படின்றது வந்து அடையணும்னா தமிழ்நாடு இல்லாமல் அது முழுமை அடையாது. ஒரு அரணா வந்து தமிழ்நாடு தான் வந்து இந்த சக்திகளுக்கு இருக்குது. ஒரு ஃபிலாசபிக்கலாக நமக்கு வந்து பல சமயங்கள் வளர்ந்த ஒரு இடம். இந்த இடத்த அவங்க பிரேக் த்ரூ பண்ணிட்டா அவங்க வந்து ஜெயிச்சிட்டதா அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது.
தமிழ்நாடு எப்படின்னு சொன்னால், தமிழ்நாடு வந்து இந்தியாவுக்கு ஒரு முன்மாதிரியான மாநிலம். ஒரு இந்து யார், ஒரு இந்து முருகனாகிறவர் வேளாங்கண்ணி கோயிலுக்கு பாத யாத்திரை போவார். நீங்கள் ஈசிஆர்லாம் பார்த்தா தெரியும். அங்கே கல்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமியர் அவங்களுக்கு தண்ணி பாட்டில் சாப்பாடு கொடுப்பாரு. இதுதான் தமிழ்நாடு.
பிஜேபி வந்து தமிழ்நாட்டில் வந்து எந்தவித முன்னேற்றமும் இல்லை. அதனால் அவங்க பலவிதமான இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக ஜாதி ரீதியாக ஒரு கூட்டமைப்பை உருவாக்குறது, ஜாதி ரீதியாக தலைவர்களை உருவாக்குறது, அவங்களுக்கு நிறையா வந்து சப்போர்ட் பண்ணுறது, அதாவது வந்து பொருளாதார ரீதியாகவும் சப்போர்ட் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நாளடைவில் வந்து இது வந்து நாட்டுக்கான முன்னேற்றம் கிடையாது.